Hi everyone, இந்த படத்துல ஒரு பொண்ணு இருக்கா. அவ அவளோட அப்பாவோட ரெஸ்டாரண்ட்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே ஒரு நாள் பைக்கர் சில பேர் இவளுக்கும் இவளோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் தொல்லை கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட் இவ மட்டும் Night Shiftல தனியா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. யாருமே இல்லாத அந்த ராத்திரி நேரத்துல மாஸ்க் போட்ட சில பேர் ரெஸ்டாரண்ட்ல அத்துமீறி நுழைஞ்சு இவளை அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. கடைசியில் அவங்க யாரு, என்ன, எதுக்காக அப்படிலாம் பண்றாங்கன்னு தெரிய வரும்போது பயங்கரமான ஷாக்கிங்கான சில விஷயங்கள் எல்லாமே ரிவீல் ஆகுது. எதனால அவங்க இவ்வளோ டார்கெட் பண்றாங்க, அவங்க கிட்ட இருந்து இவ தப்பிச்சாலா, இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம மிஸ் தமிழ் ரிகேப்ஸ்ல அப்லோட் பண்ணிருக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்ப படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டை காட்டுறாங்க. அங்க எல்லா இடமும் ஒரே ரத்தமா இருக்கு. சில டெட் பாடிஸ் வேற கிடக்கு. அங்கே வர ஒருத்தன் இதை பார்த்துட்டு போலீஸ்க்கு கால் பண்றான். இவன் இந்த ரெஸ்டாரண்ட்ல நிறைய பேர் செத்து கிடக்கிறதா சொல்றான். அந்த சைட்ல நீங்க யாருன்னு கேட்டோன்னா இவன் காலை கட் பண்ணிடுறான். அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. இப்போ ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவ பேரு நான்சி. இவ யூரின் பாஸ் பண்றதுக்காக காரை ஒரு சைட்ல நிப்பாட்டிட்டு இருக்கா. இப்ப எல்லாம் முடிச்சுட்டு வந்து காரை எடுக்க போறா. அப்ப அவ பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட காட்டுறாங்க. அதுல இருந்து இவ பிரெக்னண்டா இருக்கான்னு தெரியுது. இப்ப அங்கிருந்து காரை எடுத்துட்டு கிளம்பிடுறா. அடுத்ததா இவளோட ஃப்ரெண்ட் ஒருத்திய பிக்கப் பண்ணிக்கிறா. அவளோட பேரு டபிதா. அவகிட்ட நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லவும் டபிதாவும் சரி இந்த குழந்தைக்கு அப்பா யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு இவ அது தெரியல, நான் ரீசெண்டா ஒரு சில பாய்ஸ் கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன், அதனால என்னால ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலா சொல்றா. ஆனாலும் இது மட்டும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், என்னை கொன்னுடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்படியே இந்த சீனும் கட் ஆகுது. அடுத்ததா நான்சி ஒரு வெயிட்ரஸ் யூனிஃபார்மோட வேலைக்கு போயிட்டு இருக்கா. அப்ப போற வழியில இவளோட கார் பிரேக் டவுன் ஆயிடுது. சரி பண்ணலான்னு ட்ரை பண்றா. ஆனா இவளால முடியல. டைம் பாக்குறா, டைம் ஆயிடுச்சு. ஸோ இங்க இருந்து நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறா. இப்ப அங்க பாபின்னு ஒரு பையன் சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அவனும் நான்சி கூட ஒர்க் பண்றவன் தான். ஹே என்ன நடந்து போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் இவ்வளோ கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுடா, ஆனா நீயே வந்துட்ட, ரெஸ்டாரண்ட் மேனேஜர் நான் அவ்வளோ லேட்டா போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னையும் கூட்டிட்டு போடா அப்படின்னு சொல்லி சைக்கிள் ஏறி உட்காந்துக்கிறா. இப்ப அவங்க ரெஸ்டாரண்ட் வராங்க. அங்க நான்சியோட அப்பா எட்வர்டு இருக்காரு. கொஞ்சம் கோபமா இருக்க மாதிரி தெரியுது. ஆக்சுவலி இந்த ரெஸ்டாரண்ட் இவரோட தான். நான்சி இங்க மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருப்பா. இப்ப எட்வர்ட் நான்சியை பயங்கரமா திட்டுறாரு. ஏன் அவ்வளோ லேட்டா வர, நீ எப்படி லேட்டா வந்தா மத்தவங்க எப்படி கரெக்ட் டைமுக்கு வருவாங்க, நீ தான் மேனேஜருங்கிறது ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு நீ Night Shift பார்க்கணும், உன் கூட ஜேக்குன்னு ஒருத்தனும் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நான்சியா அப்பா ஜேக்கா அவன் வேணாம், பாபியை இருக்க சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அவரும் அவனுக்கு டபுள் ஷிஃப்ட்னா அதிகமா சேலரி கொடுக்கணும், ஏன் ஜேக் இருந்தா என்ன, அவனும் நல்லா வேலை செய்யறவன் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுல நான்சி கோபப்பட்டு அங்கிருந்து கிளம்பிரா. இதே டென்ஷனோடவே நான்சி வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கா. அப்ப அங்க பாபி வரா. ஏய் ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு கேக்குறான். அதுக்கு இவளும் இன்னைக்கு நான் Night Shift பார்க்கணும், ஆனா அது கூட பிரச்சனை இல்லை, என் கூட அந்த ஜேக் இருக்க போறானா, அதுதான் கடுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
இப்ப பாபியும் சரி நான் வேணா உன் கூட இன்னைக்கு நைட்டு கம்பெனி கொடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வழியிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். சேலரி கூட வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போதே இதுல இருந்தே நல்லா தெரியுது இவனுக்கு இவன் மேல ஒரு கண்ணுன்னு. இப்படி பேசிட்டே இருக்கும்போதே நான்சிக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. அங்கிருந்து வேகமா ஓடுறா. வெளியில போய் வாமிட் பண்ணிட்டு இருக்கா. அங்கே அந்த ஜேக் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். இவ வாமிட் பண்றதை பார்த்துட்டு என்னாச்சு, எதுவும் பிரெக்னென்ட் அதுவும் இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும். எப்பட்றா கண்டுபிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி இவ பார்த்துட்டே இருக்கா. ஆனா எதுவுமே சொல்லல. இவ அதுக்கு ஆன்சர் பண்றதுக்குள்ளேயே அங்கே அவளோட அப்பா எட்வர்ட் வந்துடுறாரு. என்னது எதுக்கு வாமிட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஜேக்கும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சமாளிக்கிறதுக்காக அது ஒன்றும் இல்லை பாஸ், கொஞ்சம் கெட்டு போன மீட்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு இங்கே தான் வச்சிருந்தோம், ஒருவேளை அந்த ஸ்மெல் ஒத்துக்காம இவங்களுக்கு வாமிட் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப இவரும் சரி உனக்கு இன்னைக்கு Night Shift இருக்கு தெரியும்ல, கவனமா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த ஜேக் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட செஃப்பா இருப்பான். அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தன் பெட்டுன்னு இருக்கான். அவன் தண்ணியை தரையில கொட்டிறான். நான்சி பக்கத்துல இருக்கிறத பார்த்துட்டு சாரிங்க தெரியாம கொட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இவளும் பெருசா எதுவும் சொல்லாம it's okay clean பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்ப வெளியில பார்த்தா சில டீனேஜ் பசங்க பைக்ல ஹாரனை பயங்கரமா அடிச்சுட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கானுங்க. இப்ப இவளா அவங்க கிட்ட போயிட்டு அந்த பக்கமா போங்க, இங்க ஏன் சுத்திட்டு இருக்கீங்க, இவ்வளோ சவுண்ட் வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறா. ஆனா அவனுங்க இவளை சுத்தமா மதிக்கவே இல்லை. நான் உன் ஹோட்டலுக்குள்ளே வந்தோம் ஓவரா துள்ளுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் மேல ஒரு செத்த எலியை வேற தூக்கி வீசிறானுங்க. இப்ப இவளுக்கா என்னடா அதுன்னு இருக்கு. எப்படியோ ஒரு வழியா தயவு செஞ்சு போயிடுங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள வர்றா. இப்ப உள்ள வந்தோடனே பெட்டு ஊத்துன தண்ணியில வழுக்கி விழ போறா. எப்படியோ பேலன்ஸ் பண்ணி நின்னுறா. இப்ப அந்த பெட்டை கூப்பிட்டு நல்லா திட்டி விட்டுறா. அவனும் இப்ப சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை பாக்குற இந்த ஜேக், அதான் அந்த செஃப் இருக்கான்ல, அவன்கிட்ட அப்படிலாம் ஹார்ஷா பேசாதீங்க, அவன் மத்த பசங்க மாதிரி இல்ல, அவனுக்கு டவுன் சிண்ட்ரோம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதாவது உடல் வளர்ச்சி இல்ல மன வளர்ச்சி வந்து மத்தவங்களை விட கம்மியா இருக்கும். ஆக்சுவலி இந்த ஜேக்கோட தம்பி தான் அந்த பெட்டு. கொஞ்ச நேரத்துல இந்த பைக்கை ஓட்டிட்டு சத்தம் கொடுத்துட்டு பிரச்சனை பண்ணானுங்கல்ல அந்த பசங்க, அவனுங்க ஒரு மாதிரி கிரீப்பியான மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு ரெஸ்டாரண்ட்குள்ளவே வந்துடுறானுங்க. இவனுங்களை பாக்குற நான்சியா வெளியில போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா அவனுங்க ஏன் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காதா, சர்வ் பண்ணுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நக்கலா பேசிட்டு இருக்கானுங்க. அதோட முன்னால இவ மேல எரிஞ்சாங்கல்ல அந்த எலி, அதையும் தூக்கி அந்த டேபிள் மேல வச்சிடறானுங்க. இப்ப இவளுக்கா ரொம்பவே கோவம் வருது. உடனே போலீஸ்க்கு கால் பண்றா. இங்க நடக்கிற விஷயத்தையும் சொல்றா. ஆனா ஜேக் மட்டும் இவ கால் கனெக்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கறத நோட் பண்ணிடுறான். போலீஸ்க்கு கால் கனெக்ட் பண்ணிட்டதுனால இப்ப இங்க இருந்து இவன்களும் கிளம்பிடுறானுங்க. ஆனா அதுல ஒருத்த மட்டும் என்ன செல்லம் இங்க இருந்து கிளம்புறோம்னு ரொம்ப சந்தோஷப்படாத, கண்டிப்பா உனக்காக திரும்பி வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். இப்ப இவளா இங்க இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸையும் கூப்பிடுறா. ஜேக், பாபி, பெட் அவங்கெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். அப்புறம் ஒருத்தன் கூப்பன் இருப்பான், அப்புறம் இன்னொரு ஸ்டாஃப், இவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வர்றாங்க. இப்ப இவங்க கிட்டலாம் இவ, நான் உங்களை விட சின்ன பொண்ணா இருக்கலாம், ஆனா இங்க மேனேஜர் நான் தான், எனக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும், நான் எடுக்கிற டிசிஷனை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் இப்படிலாம் பேசிட்டே இருக்கா. எல்லாரும் அவ சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜேக் மட்டும் இதை சீரியஸா எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல.
ஆமா நீங்க இங்க மேனேஜர் தான், ஆனா இது உங்க அப்பாவோட ரெஸ்டாரண்ட், அதனால தானே மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நக்கலா சொல்றான். இப்ப ஆல்ரெடி மூட் அவுட்ல இருக்கிற நான்சிக்கு இது இன்னும் எரிச்சலை உண்டாக்குது. உடனே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், வெளியில போன்னு சொல்லிடுறா. இப்ப எல்லாருக்குமே இது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இப்போ ஜேக், அதை எப்படி நீலாம் இந்த வேலையை விட்டு அவ்வளோ ஈஸியா தூக்க முடியாது, இந்த டிசிஷன்லாம் உங்க அப்பா தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா நான்சி எதையுமே கேட்கல, வெளியில போன்னு சொல்லி அவனை அவமானப்படுத்தி அனுப்பிடுறான். இப்ப ஜேக்கும் வேற வழியே இல்லை, அங்கிருந்து கிளம்புறான். அடுத்து எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் நான்சி வந்து ஒரு மாதிரி மூட் அவுட்ல இருக்கா. இப்போ இந்த பாபி அப்புறம் ஜேக் தான் போயிட்டான்ல, நான் வேணா அவன் கூட Night Shiftல கம்பெனி கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி வழிய ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல நான்சிக்கா ரொம்ப கடுப்பாகுது. கஸ்டமர் இருக்கும் போதே உனக்கு வேற வேலையே இல்லையா, முதல்ல போய் வேலையை பாரு, இல்லைன்னா நீயும் வேலையை விட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஹார்ஷா திட்டி விட்டுறா. அடுத்து நைட் ஆகுது. நான்சி தவிர எல்லாரும் வேலை முடிச்சு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாபிய நான்சி கூப்பிடுறா. ஆனா அவன் இன்னும் கோபமா இருக்கான் போல, இவகிட்ட எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்ப நான்சி அவளோட அப்பாக்கு கால் பண்ணி இந்த ஜேக்க அவ வேலையை விட்டு தூக்கிட்டதை பத்தி சொல்லிட்டு இருக்கான். அவன் ஓவரா பேசினதுனால தான் ஃபயர் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றான். ஆனா எட்வர்டுக்கு கோபம் தான் வருது. சரி நான் நாளைக்கு வந்து அந்த பிரச்சனையை பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. இப்ப இவ பேசி முடிச்சுட்டு நல்ல மியூசிக்கை சத்தமா வச்சு விடுறா. டிஸ்கோ லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி விட்டு அந்த சாங்ஸை கேட்டு பயங்கரமா ஆட ஆரம்பிக்கிறா. பகல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாம் மறந்து தன்னை மறந்து அவ ஆடிட்டு இருக்கும்போதே ரெஸ்டாரண்ட் வெளியில யாரோ ஒருத்தர் நிக்கிறத காட்டுறாங்க. ஆனா அது யாருன்னு தெரியல. இப்ப அவ ரொம்ப நேரமா டான்ஸ் ஆனனால இவளுக்கு வாமிட் வர ஆரம்பிக்குது. அங்கேயே வாமிட் பண்ணிடுறா. அடுத்ததான் மாப் போட்டு அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போதே இப்ப யாரோ ரெஸ்டாரண்ட் கதவை தட்டுற மாதிரி சவுண்ட் கேக்குது. இவளும் யாருன்னு போய் கதவை திறக்காமலே பாக்குறா. வெளியில பார்த்தா அந்த மாஸ்க் போட்டு வந்தாங்கல்ல அவங்க தான் நிக்கிறாங்க. அட நாசமா போறவங்களா, கொஞ்ச நேரம் கூட என்ன நிம்மதியா இருக்க வர்றாங்களா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இப்போ உடனே ஸ்பீக்கர்ல இங்க இருந்து நீங்க போகலைன்னா நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா இந்த டைம் அவனுங்க ஃபர்ஸ்ட் மாதிரி பயப்பில்ல. இப்ப அந்த ரெஸ்டாரண்டோட எல்லா பக்கமும் பயங்கரமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. பயந்து போன நான்சி அங்கேயே மறைஞ்சு அந்த கிச்சன் கிட்டே உட்காந்துடுறா. அடுத்ததா ஓடி வந்து எல்லா கதவையும் லாக் பண்ணிட்டு போலீஸ்க்கு கால் கனெக்ட் பண்றா. ஆனா இந்த டைம் நிஜமாவே கால் பண்றா. இந்த மாதிரி விஷயத்த சொல்றா. ஆனா அந்த சைட்ல இப்ப அங்க அனுப்புறதுக்கு இங்க யாருமே அவைலபிளா இல்ல மேடம், இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல அனுப்புறோம், நீங்க அது வரைக்கும் சேஃபா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போதே காலும் கட் ஆயிடுது. இப்ப அவனுங்க இன்னும் அக்ரஸிவா கதவை தட்ட ஆரம்பிக்கிறானுங்க. ஒவ்வொரு பக்கமும் வந்து இவளை பயமுறுத்திட்டு இருக்காங்க. இவ பக்கத்துல இருக்க ஒரு கத்திய சேஃப்டிக்கு எடுத்து வச்சிருக்கா. அப்ப அங்க அவனுங்க முன்னால வச்சுட்டு போன அந்த செத்த எலி வேற இருக்கு. அதை பார்த்ததும் இவளுக்கு இன்னும் பயமாகுது. இப்ப திடீர்னு அங்க கரண்ட் வேற கட் ஆயிடுது. இவளுக்கா அல்ல இல்ல என்னடா அதுன்னு சொல்லிட்டு உடனே போனையும் அவளோட பேக்கையும் தேடுறா. ஆனா அது கிடைக்கவே இல்லை. இப்படி இவ தேடிட்டே இருக்கும்போதே யாரோ இவ பின்னால இருக்காங்க. என்ன ஆக போகுதுன்னு பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க போலீஸ்காரோட சைரன் கேக்குது. இவ்வளவு வேகமா ஓடி வந்து டோரை ஓபன் பண்றா. ஒரு போலீஸ் ஆபீசர் கன்னோட வர்றாரு. இப்ப இங்க நடந்ததெல்லாம் சொல்றா. அவனுங்க கரண்ட்டையும் கட் பண்ணிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்ப இந்த போலீஸ் ஆபீசரும் சுவிட்ச் போடுறாரு. உடனே லைட்டும் ஆன் ஆகுது. இப்ப அவரு அங்க எல்லா இடத்துலயும் போய் தேடுறாரு. ஆனா அங்க யாருமே இல்லைன்னு தெரியுது.
எங்கம்மா ஒருத்தரையும் காணோன்னு கேக்குறாரு. இவளும் இங்கதான் சார் இருந்தாங்க, தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இப்ப இவர் அவரோட காருக்கு வந்து வாக்கி டாக்கில ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. இந்த மாதிரி யாரோ சில பசங்க வந்து இந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிருக்காங்க, பார்த்தா நான் வரதுக்குள்ள போயிட்டாங்க போல, யாரும் இல்ல, இருந்தாலும் நான் கொஞ்ச நேரம் அந்த பொண்ணோட சேஃப்டிக்காக இங்க இருந்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்றாரு. இப்ப இவ அவருக்காக டீ போடுறா. டீ குடிச்சிட்டே இவர் இப்ப இவளை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவளுக்கா செம்ம காண்டாகுது. ஆனா இப்ப வேற வழியே இல்ல, இவர் தான் அவளுக்கு பாதுகாப்புன்னு சைலண்டா இருக்கா. இப்ப இந்த ஆள் மைண்டை சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து அந்த பசங்க பண்ணது எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறா. சார் ஃபர்ஸ்ட் பைக் எடுத்துட்டு வந்து கலாட்டா பண்ணிட்டு இருந்தானுங்க, அப்புறமா மாஸ்க் போட்டு வந்தானுங்கன்னு சொல்லுவோம். இப்ப இவர் இதெல்லாம் கேட்டு ஷாக் ஆறாரு. உடனே அவளை அங்கிருந்து வெளியில கூட்டிட்டு வராரு. இவளுக்கா ஒண்ணுமே புரியல. என்னாச்சு சார்னு கேக்குறா. உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளு. நான் இப்போ ஒரு பயங்கரமான மர்டர் நடந்த இடத்துல இருந்து தான் வர்றேன். அந்த மர்டரை பண்ணவங்களும் நீ சொல்ற மாதிரி டீனேஜ் பசங்க தான். நாங்க ஸ்பாட்டுக்கு போறதுக்குள்ள அவனுங்க பைக்ல தப்பிச்சு போயிட்டதா சொன்னாங்க. நம்ம உடனே இங்க இருந்து கிளம்பணும், நீ முதல்ல கார்ல ஏறுன்னு சொல்லிட்டு கார் கீயே தேடிட்டே இருக்காரு. அவர் தேடிட்டே இருக்கும்போதே அந்த பக்கமா ரெண்டு பேர் பைக்ல போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டே இருக்கும்போதே திடீர்னு ஒருத்தன் வந்து இவரை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இவ வேகமா அங்கிருந்து ரெஸ்டாரண்ட்குள்ள ஓடி வந்து கதவை லாக் பண்ணிக்கிறா. வெளியில பார்த்தா அந்த போலீஸ் அவனுங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப மாஸ்க் போட்ட ஒருத்தன் இவளுக்கு முன்னால இருக்க கண்ணாடியில இருந்து இவளை கொடூரமா பாத்துட்டு இருக்கான். இப்ப கொஞ்ச நேரத்துல அவனும் அங்கிருந்து போயிடுறான். அப்ப வெளியில பார்த்தா இங்க அந்த பாபி வந்துட்டு இருக்கான். அட பாவி, இப்ப எதுக்குலாம் இங்க வந்து அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டே ஓடி போய் அவனையும் கூட்டிட்டு உள்ள வந்துடுறா. அவனுக்கா இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. நீ ஃபர்ஸ்ட் உன் போனை கொடுன்னு சொல்லிட்டு அவனோட போனை வாங்கிக்கிறா. அப்புறம் அவளோட அப்பாக்கு கால் பண்றா. ஆனா அவருக்கு லைன் கிடைக்கல. இப்ப அந்த மாஸ்க் போட்டவங்கள ஒருத்தன் உள்ள வந்துட்டான். இவங்க மறுபடியும் போய் கிச்சனுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன பண்றதுனே தெரியலன்னு பாத்துட்டே இருக்கும்போதே இந்த பாபி எதையோ தட்டி விட்டுட்டான் போல. அந்த சத்தத்தை கேட்டு அங்கே ஒருத்தன் வந்துடுறான். பாபியா பயந்து போய் வேற பக்கமா ஓட ஆரம்பிச்சிடறான். இப்ப நான்சி கொஞ்சம் பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்ப பாபியோட மொபைல்ல இருந்து டபிதாக்கு மெசேஜ் பண்றா. நான் நான்சிடி, இங்க கிளம்பி வா ப்ளீஸ்ன்னு சொல்லி. இது பைத்தியமா இருக்கும் போல பாருங்களேன். இவங்களே இங்க உயிருக்கு ஆபத்தான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இதுல அவட்ட ஹெல்ப் கேட்காம கிளம்பி வர சொல்றா. த்ரில்லர் மூவில ஒரு காமெடி சீன் மாதிரி தான் அது இருந்துச்சு. ஓகே, இப்ப மாஸ்க் போட்ட ஒருத்தன் இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டான். ரெண்டு பேரையும் இழுத்துட்டு வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சு, கண்ணுங்களா நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க தெரியுமா, கிஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு, கிஸ் பண்ணுங்க பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதட்டுறான். ஆனா நான்சியா இதுக்கு ஒத்துக்க மாட்றா. அங்கிருந்து ஓடவும் ஆரம்பிக்கிறா. இப்ப இவளை துரத்திக்கிட்டே வந்து இவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண ட்ரை பண்றான். இவளை லைட்டா அப்படியே பக்கத்துல போய் ஸ்மெல் பண்ண ட்ரை பண்ணும்போதே இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிற நான்சி அவனை தள்ளி விட்டுட்டு ஓடி வந்துடுறா. வெளியில வந்து பார்த்தா மாஸ்க் போட்டு இன்னொருத்தன் நிக்கிறான். அப்பதான் இவகிட்ட அந்த கத்தி இருக்கிறது தெரியுது. யோசிக்காம அவனையும் அந்த கத்தியை வச்சு குத்திடுறா. யாரா அவனு மாஸ்க கலட்டினா இங்கதாங்க சரியான ட்விஸ்ட். இவன் அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை பாக்குற பெட்டு, அதான் தரையில தண்ணி ஊத்துனதுக்கு திட்டு வாங்கியிருப்பான்ல அவன். இப்ப எல்லாரும் அவனுக்கு ஹெல்ப் பண்ண ஓடி வராங்க. பாபியும் ஓடி வர்றான்.
இப்போ ஒவ்வொருத்தனா மாஸ்க் கலட்டினா ஒருத்தன் கூப்பு, ஒருத்தன் வந்து ஜேக்கு. இப்பதான் அவளுக்கு தெரியுது எல்லாருமே இங்க ஒர்க் பண்றவங்க அவங்க தான் மாஸ்க் போட்டு வந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ பயமுறுத்திருக்காங்கன்னு தெரியவும் இவ அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுறா. இப்ப இதுக்கு முன்னால நடந்த விஷயங்களை நமக்கு காட்டுறாங்க. இந்த ஜேக் அவ வேலையை விட்டு தூக்கிட்டு வெளியில போக சொல்லும் போது சிலது மட்டும் தான் நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. அவன் ஆக்சுவலா அவனோட பில்ஸ், மெடிக்கல் பில்ஸ் எல்லாமே இந்த வேலையை வச்சுதான் நான் பே பண்ணிட்டு இருக்கேன், திடீர்னு தூக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி பேசுறான். ஆனா இவ கொஞ்சம் கூட அதை கேர் பண்ணல. இதெல்லாம் நீ என்கிட்ட நக்கலா பேசுறதுக்கு முன்னால யோசிச்சிருக்கணும் அப்படின்னு ரொம்பவே அவமானப்படுத்தி வெளியில அனுப்பிடுறா. வேற வழி இல்லாம ஜேக்கும் கார்ல வந்து உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கான். அவன் ஏதோ மெடிசன்ஸ் எடுத்துக்கிறான் போல, அது காலி ஆயிருக்கு. ஆல்ரெடி இவன் 3 மாசமா மருந்து வாங்கல, இப்ப இந்த வேலையும் போயிட்டனால இதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி காசு கேட்கறான். யாருமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெட்டுக்கும் ஷிஃப்ட் முடியுது. இந்த ஜேக்கும் பெட்டும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அது வந்து ட்ரக் டீலர்ஸோட இடம். இந்த ஜேக் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவான் போல. இப்ப கையில காசு இல்ல, ஆனா அங்க போயிட்டு ட்ரக்ஸ் கேட்கறான். அவன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறான். ஆனா ஜேக் ஒரு கன் வச்சிருக்கான். அதை காட்டி மிரட்டி எடுத்துட்டு வான்னு சொல்றான். இப்ப அந்த டீலரும் அந்த ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்துறான். இப்ப அந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டே வரான். போதை தலைக்கு மேல ஏறிடுச்சு. பெட்டை இந்த ட்ரக் தாண்டா என்னோட வாழ்க்கையில இருக்க எல்லா கஷ்டத்தையும் ஒரு நொடியில மறக்க வைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். அதோட நான் அந்த ரெஸ்டாரண்ட்காக எவ்வளோ உழைச்சிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ பிளான் வச்சிருந்தேன், அதை பத்திலாம் எட்வர்டு கிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா அந்த நான்சி ஒரு நிமிஷத்துல என்ன வேலையை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டால, எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். என்னால இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்கும்போதே இப்ப போற வழியிலே அந்த பைக்ல வந்த டீனேஜ் பசங்க இருக்காங்கல்ல, அந்த டீனேஜ் பசங்க அந்த ரோட்டுக்கு பக்கத்துல அந்த நெருப்புலாம் பத்த வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறான். உடனே வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு அங்கே போய் அவனுங்க கிட்ட, என்ன ஞாபகம் இருக்கா, காலையில வந்து பிரச்சனை பண்ணீங்களே அந்த ரெஸ்டாரண்ட்டு, அங்கேதான் நான் வேலை செஞ்சேன். ஆனா இப்ப அந்த வேலை எனக்கு இல்லை, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டா, அது காரணம் யாரு தெரியுமா, நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். இதை கேட்டு டென்ஷனான அவனுங்கள ஒருத்தன் இவனை அடிக்க வர்றான். ஆனா அந்த ஜேக் அவனை குத்திடுறான். மத்த எல்லாரும் இதை பார்த்துட்டு ஜேக் அடிக்க வராங்க. இப்ப ஜேக் கையில கன்னை காட்டி எல்லாரையும் முட்டி போட சொல்றான். பெட்டுட்ட கன்னையும் கொடுத்து யாராச்சும் ஓவரா பண்ணானுங்கன்னா சுற்று அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப ஒரு நல்ல குத்துப்பாட்டு போட்டு அங்க இருக்க எல்லாரையும் டான்ஸ் ஆட வைக்கிறான். ஆனா அதுல ஒருத்தன் ஆட மாட்டேன்னு சொல்லவும் ஜேக் பெட்டுட்ட அவனை சுட சொல்றான். ஆனா பெட்டு திரு திருன்னு முழிச்சுட்டு நிக்கிறான். டேய் சுடுனா என்னடா சும்மா நிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமா கன்னை வாங்கி சுடலான்னு பார்த்தா அப்பதான் தெரியுது அதுல புல்லட்ஸே இல்லைன்னு. இப்ப இன்னும் அவனுக்கு வெறியாகி அந்த பையனை அடிச்சே கொன்னுடுறான். இப்ப அடுத்த சீன்ல இந்த பெட் கார்ல உட்காந்து அழுதுட்டே இருக்கான். எல்லாம் என்னாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அழுதுட்டே இருக்கான். இதுல இன்னும் கோபமான இந்த ஜேக் பெட்டை கார்ல இருந்து கீழே தள்ளிடுறான். ஒரு மாஸ்கையும் தூக்கி போட்டு நீ இதை போட்டுக்கிட்டு ரெஸ்டாரண்ட் போ, நான் வர்ற வரைக்கும் நீ அங்க வெயிட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப இந்த பாபியும் கூப்பும் உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. அப்ப பாபி, எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும்டா, ஆனா என்ன இன்னைக்கு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டால அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டே இருக்கான்.
அப்ப இந்த ஜேக் அந்த பசங்களோட கிரீப்பியான மாஸ்க் இருக்குல்ல அதை போட்டுட்டு இவனுங்க ரெண்டு பேரையும் வந்து பயமுறுத்துறான். அப்புறம் இவன் தான் தெரிஞ்சோன்னே இவனுங்களை கூட்டிட்டு அந்த பசங்களோட பைக் ஒரு இடத்துல திருடி வச்சிருக்கான், அங்கே கூட்டிட்டு போறான். இவனுங்க ரெண்டு பேரும் டேய் இந்த பைக் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்க ஜேக்கும் அது நானும் பெட்டும் அந்த பைக்கர் பசங்கிட்ட இருந்து திருடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவங்கள கொலை பண்ணது அந்த விஷயங்கள் எதையுமே அவன் சொல்லல. இங்க இந்த பெட் ரெஸ்டாரண்ட் வந்துடுறான். நான்சி அவளோட அப்பா கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கதை பாக்குறான். அப்போ நமக்கு பின்னால ஒரு உருவம் நிக்கிறத காட்டிருப்பாங்கல்ல, அது பெட்டு தான் போல. இப்ப இங்க இந்த ஜேக் பாபிக்கும் குப்க்கும் மாஸ்க் கொடுக்குறான். இன்னைக்கு அந்த நான்சி ஓவரா பண்ணிட்டால, அவளை பேசாம நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பிராங்க் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிட்டு போறான். இவங்களும் இப்ப ரெஸ்டாரண்ட் போயிடுறாங்க. அங்கே பெட் இருக்கான். இப்ப இந்த 4 பேரும் சேர்ந்து ரெஸ்டாரண்டோட கதவு ஜன்னல்னு எல்லாத்தையுமே சுத்தி தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நான்சி போலீஸ்க்கு கால் பண்ணுவாள்ல, அதை பார்த்த பாபி டேய் அவ நிஜமா பயந்துட்டாடா, போலீஸ்க்குலாம் கால் பண்றா, போதும் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா ஜேக் டே அவ காலே கனெக்ட் பண்ணாம பண்ணுவாடா, அப்படிதான் அவ காலையிலே பண்ணா, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ சரியான ஃப்ராடு, அவளை இன்னும் கொஞ்சம் கதற விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அங்க போலீஸ் வந்ததும் இவனுங்க எல்லாருமே ஸ்டோரேஜ் ரூம்ல தான் பதுங்கி இருந்திருப்பானுங்க. இப்ப ஜேக் கூப்பையும் பெட்டையும் பைக் எடுத்துட்டு அந்த பக்கமா போய் வெயிட் பண்ணுங்க, நாங்க வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்ப இவனுங்களும் பைக் எடுத்துட்டு போயிட்டு இருக்கானுங்கல்ல, அப்பதான் அந்த போலீஸ் நான்சியை கூட்டிட்டு காருக்கு வந்திருப்பாரு. அவருக்கு விஷயம் தெரிஞ்சோன்னு கூட்டிட்டு காருக்கு வருவார்ல, இங்க இருந்து கிளம்பி போலான்னு சொல்லிட்டு. அந்த டைம் அவரு கூப்பையும் பெட்டையும் பாக்குற சமயத்துலதான் ஜேக் போய் அவர் அட்டாக் பண்ணிருப்பான், அவரையும் கொன்றுப்பான். இதை பார்த்த பாபிகா ரொம்ப ஷாக் ஆயிடுறான். இவன் என்ன சும்மா அவளை பயமுறுத்தலாம்னு கூட்டிட்டு வந்துட்டு உண்மையா ஒரு போலீஸை கொன்னுட்டான், ஐயோ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டே மாஸ்க கழட்டிட்டு அங்க இருக்க ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போலான்னு பாக்குறான். அப்பதான் நான்சி இவனை பார்த்துட்டு ரெஸ்டாரண்ட் குள்ள கூட்டிட்டு வந்திருப்பான். இப்ப கூப்பும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். நீ எதுக்கு போலீஸ் எல்லாம் கொன்னு சொல்லிட்டு ஜேக்கிட்ட கேக்குறான். அதுக்கு ஜேக்கும் நான் கொல்லலைனா இப்ப நீ நான் எல்லாரும் ஜெயிலுக்கு தான்டா போகணும், ஆல்ரெடி நம்ம எல்லாரோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் இந்த ரெஸ்டாரண்ட்டை சுத்தி பதிஞ்சிருக்கு, இப்ப எல்லாம் கைமீறி போயிடுச்சு, இப்ப இந்த பாபியையும் நான்சியும் நம்ம போட்டு தள்ளிடலாம், அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும், நம்மளுக்கு நம்ம உயிர் தானே முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். இதெல்லாம் தான் நடந்திருக்கு. இப்ப பிரசன்ட்ல நடக்கிறத காட்டுறாங்க. நான்சினால இப்பவும் இதெல்லாம் நம்ப முடியல, நீங்களா அதெல்லாம் பண்ணதுன்னு கேட்டு ஷாக்ல இருக்கா. இப்ப கத்தி குத்து வாங்கின அந்த பெட் இருக்கான்ல, அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போறானுங்க. அதை யூஸ் பண்ணிக்கிற நான்சி அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறா. அப்ப காலையில கெட்டு போன மீட்டெல்லாம் ஒரு குப்பை தொட்டில போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்த அவ பாக்குறா. அப்படியே அந்த சீனும் கட் ஆகுது. இப்ப இங்க ஜே கூப்பிட்ட நீ ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா நான்சியை கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்ப பாபி அங்க டேபிள்ல அந்த போலீஸோட கார் கீ இருக்கிறத பாக்குறான். அதை எடுத்துட்டு இருக்கான். என்ன மச்சான் அது குடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜேக் பார்த்துட்டு பக்கத்துல வரான். அந்த கீயை வச்சு அவனை குத்திடுறான் பாபி. இப்ப நான்சியோட அப்பா எட்வர்ட் ஒரு வாய்ஸ் மெயில் போடுறாரு இந்த ஜேக்குக்கு. நடந்ததெல்லாம் நான்சி சொன்னா நீ எதுவும் பெருசா மனசுல வச்சுக்காத, நீ எவ்வளோ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்காக உழைச்சிருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை வேலையை விட்டு அனுப்ப முடியாது, நீ நாளைக்கு எப்போ போல வேலைக்கு வா, நான் மத்ததெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இப்ப மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை காமிக்கிறாங்க. இப்ப இந்த பக்கம் இந்த கூப் நான்சி கண்டுபிடிச்சிட்டான். அவளை துரத்திக்கிட்டே ஓடி வரான். கிச்சனுக்குள்ள போயிடுறா நான்சி. அங்கே ஒரு ஃப்ரையர் எடுத்து அவன் மூஞ்சிலே அடிச்சிடறான். அவ்வளவுதான், அவன் மூஞ்சி வெந்துடுது. அதோட அவனை அதை வச்சு அடிச்சு மயக்கமாக்கிறா. அப்புறம் அங்கிருந்து ஓடிடுறா. இப்ப இங்க ஜேக்கும் பாபியும் சண்டை போட்டு இருந்தானுங்கல்ல, ஜேக் பாபிய கத்திய வச்சு குத்திடுறான். கிச்சனுக்குள்ள வந்து கூப்ப பாக்குறான். அவனை எழுப்ப ட்ரை பண்றான். அப்புறம் தான் தெரியுது அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நான்சி பாபி ரத்தத்தோட கிடக்குற இடத்துக்கு வர்றா. அவனும் சாகிற நிலைமையில இருக்கான். கடைசியா அவன் கையில இருக்க அந்த போலீஸ்காரோட கீயை மட்டும் குடுக்கறதுக்கு ட்ரை பண்றான். இப்ப இந்த இடத்துக்கு டபிதா வந்து சேர்றா. உள்ள வந்தோடனே ரெஸ்டாரண்டோட கோலத்தையும் அங்கே ஜேக் கொலவரியோட சுத்துறதையும் பார்த்துட்டு அங்கிருந்து தப்பிச்சா போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடிறா. இதை பாக்குற ஜேக் அவளை துரத்திட்டு ஓடுறான். ஆனா அவ அதுக்குள்ள போயிடுறா. இந்த டைம்ல நான்சி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறா. இப்ப ஜேக் நான்சிய எல்லா இடத்துலயுமே தேடிட்டு இருக்கான். அப்படி ஒரு கபோர்ட்ல இருக்கானான்னு பாத்துட்டு இருக்கும் போதே பின்னால இருந்து நான்சி வரா. அவனை கத்தியால குத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு வெளியில ஓடுறா. இப்ப ஜேக் இவளை பின்னால துரத்தி வந்து மறுபடியும் இவளை அந்த கத்திய வச்சே பயங்கரமா குத்திடுறான். இப்ப பொழுதும் விடிஞ்சிருது. இவன் இவளை வயிற்றுலே குத்திட்டு செத்துட்டாளான்னு பார்த்துட்டு அவ மேல ஒரு ஸ்டிக்கர் பேட்சையும் குத்திடுறான். அப்புறம் அங்கிருந்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறான். போற வழியில இவன் தான் போலீஸ்க்கு கால் பண்ணி விஷயத்தையும் சொல்லியிருப்பான். இப்ப மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை காட்டுறாங்க. இந்த நான்சி இன்னும் சாகல போல. அவ அந்த கெட்டு போன மீட்டை பார்த்திருப்பாள்ல, அந்த சீன்ல அவ அந்த மீட்டை தன்னோட வயித்தை சுத்தி நல்லா கட்டியிருப்பா. அதனால இவன் குத்துனதெல்லாம் மேக்சிமம் அந்த மீட்ல தான் குத்திருப்பான். இருந்தாலும் இவளுக்குமே நிறைய அடிபட்டிருக்கும், காயம் இருக்கும். ஆனாலும் இவ இன்னும் சாகல. இப்ப அந்த கத்தியை எடுத்துட்டு பாபி கொடுத்த கார்கையையும் எடுத்துக்கிட்டு போலீஸ்காரை ஓட்டிக்கிட்டு வேகமா ஜேக்க தேடி வர்றா. இங்க ஜேக் வீட்டுக்கு வந்துட்டான். இப்பதான் இவனுக்கு பெட்டு ஞாபகமே வருது. ஐயோ அவன் எங்க இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். சரி இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஊரை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு இருக்கான். இப்ப நான்சி காயத்தோட ஜேக் வீட்டுக்கு வர்றா. ஜேக் வீட்டு டோர் பெல் அடிக்குது. இவன் யாரா இருக்கும், சரி எதுக்கும் நம்ம இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுத்தியலையும் எடுத்துக்கிட்டு கதவை திறந்து பாக்குறான். யாருமே இல்லை. ஆனா கதவை திறந்த அப்புறமும் டோர் பெல் சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு. அப்ப பின்னால இருக்க கதவு வழியா வர நான்சி இவனை கத்திய வச்சு சொருகிறா. அவ்வளவுதான், ஜேக் கதை முடிஞ்சது. இப்ப அங்க இருந்து நான்சியால கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியல. அப்படியே ஒரு இடத்துல ரோட்டுக்கு பக்கத்துலயே மயங்கி விழுந்துடுறா. டபிதா கூட ஃபர்ஸ்ட் சீன்ல பேசினதெல்லாம் இவளுக்கு ஞாபகம் வருது. எனக்கு 20 வயசு ஆக போகுது, ஆனா என்னோட லைஃப்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கறதே எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஃப்ளோல வாழ்ந்துட்டு இருக்கேன். வாழ்றதுக்கு எனக்குன்னு ஒரு அர்த்தம் இல்லை. இப்ப அப்பா யாருன்னே தெரியாது, ஒரு புள்ள வேற என் வயித்துல வளருது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பான். இது எல்லாமே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்திலே அவங்க அப்பா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. இவகிட்ட வந்து கொஞ்சம் இருடா, ஆம்புலன்ஸ் இப்போ வந்துரும்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்ப நான்சி ஒரு வார்த்தையை சொல்ல ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருக்கா. கடைசியில அந்த வார்த்தையும் சொல்றா.
பேசவே முடியாம என்னோட குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றா. கிளைமேக்ஸை நம்ம கெஸ்ட்ல விட்டுட்டு அப்படியே இந்த படமும் முடிஞ்சிருது. இப்ப நீங்க அந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாஸ்க் போட்டு நைட்ல வந்தவங்க நான்சியோட ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணவங்க தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேலையை விட்டு தூக்குனதுக்கெல்லாமா வாடா அப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்ல. ஒருவேளை நான்சியோட அப்பா அந்த வாய்ஸ் மெயில முன்னாலே போட்டிருந்தா கூட இவ்வளோ நடந்திருக்காது. சில விஷயங்கள் நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் ஒரு படமா பார்க்கும்போது ஒவ்வொரு சீனும் த்ரில்லிங்காக தான் இருந்துச்சுன்னு நம்புறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரீகேப் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல படத்துல சந்திக்கலாம்.